கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறது தான் ரொம்ப அவசியமான ஒரு காரியம். கர்த்தருக்கு நன்றி மிகுந்த இருதயத்தோடு நன்றி சொல்லி கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறது, துதிக்கிறது தான் ரொம்ப தேவன் விரும்பக்கூடிய ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களில நமக்கு நெருக்கம் வந்த உடனே, நமக்கு போராட்டம் வந்த உடனே, இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது நம்முடைய முற்பிதாக்கள் அப்படிங்கிறது போல அவங்க எப்படி முறுமுறுத்தாங்களோ அதே போலவே நாமளும் முறுமுறுக்கிறோம். எனக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, எனக்கு என்ன ஆண்டவர் கொடுத்துட்டாரு, எகிப்து தேசத்திலேயே நான் நல்லா இருந்தேனே, அங்க இலவசமாய் கிடைத்த மச்சங்கள், குமிட்டிக்காய்கள், கீரைகள், பார்வோன் கொடுத்த அடி உத, இது எல்லாம் எங்களுக்கு சுகமா இருந்ததே அப்படின்ற மாதிரி உடனே முறுமுறுக்க ஆரம்பிச்சிடும். ஆண்டவர் எனக்கு ஒன்றும் செய்யல, ஆண்டவர் எனக்கு அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, நான் எவ்வளவு நெருக்கத்துல இருக்கிறேன், எவ்வளவு உபத்திரவத்துல இருக்கிறேன். ஒரு காரியத்தை நீங்க யோசித்து பார்க்கணும். எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, உபத்திரவங்கள் வந்தது, ஆனாலும் அது ஒண்ணும் நம்மளை மேற்கொள்ள முடியல. அல்லேலூயா. அதெல்லாம் சுத்தி நின்றுட்டு தான் இருந்துச்சு. எல்லாம் சுத்தி நின்று எப்ப தாக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தது தவிர நம்மளை கர்த்தர் அதை கையில ஒப்பு கொடுக்கவே இல்லை. அந்த போராட்டங்கள் நம்மை மேற்கொள்ளவே இல்லை. கர்த்தர் நம்மை கண்ணின் மணியை போல காத்து கொண்டார். அல்லேலூயா. நாம நினைக்கக்கூடிய காரியம் தான், எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது, எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது. வேதம் அப்படி சொல்லவே இல்லை. வேதத்துல எங்கேயுமே கர்த்தர் வந்து உனக்கு பிரச்சனையே வராது, உனக்கு எந்த போராட்டமும் வராது அப்படின்னு சொல்லி கர்த்தர் எங்கேயும் வாக்கு பண்ணவே இல்லை. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, அதை தான் கர்த்தர் சொல்லி வைத்திருக்கிறார். ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அல்லேலூயா. நீ கர்த்தருடைய பிள்ளையா இருந்தா, அவருடைய ஜனமாய் இருந்தால், அவரை விசுவாசித்தால் நீங்க நிச்சயமாய் ஜெயம் பெற முடியும். கர்த்தர் உங்களுக்கும் ஜெயத்தை கொடுக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே கர்த்தருடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில், ஆண்டவரே நீர் என் வாழ்க்கையில எவ்வளவோ நெருக்கங்கள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் அதை என்னை மேற்கொள்ள முடியாதபடி இம்மட்டும் நீர் காத்து கொண்டீரே, இம்மட்டும் என்னை நடத்தினீரே, இம்மட்டும் என்னை பலப்படுத்தினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறேன் இயேசுவே, நீர் நல்லவர் என்று சொல்லி அவரை நீங்கள் துதியுங்க, ஸ்தோத்திரிங்க. கர்த்தர் வழிகளை திறந்து உங்கள் வாழ்க்கையில நடத்தி கொண்டு போய்கொண்டே இருப்பார். அல்லேலூயா. பிரச்சனை நின்று பார்த்துக்கிட்டே இருக்கு, ஐயோ இவனை மேற்கொள்ளலாம் நினைச்சோமே, ஆனா அவனை ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி அது பார்த்துக்கிட்டே இருக்குமே தவிர நம்மளை மேற்கொள்ளவே முடியாது. கர்த்தர் நம்மை அதிசயமாய் ஆச்சரியமாய் கழுகு தன் குஞ்சுகளை செட்டையின் மேலே சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் நம்மை சுமந்து கொண்டு போய்கொண்டே இருப்பார். அல்லேலூயா.